அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 23/8/2025 ஆவணி மாதம் 7ஆம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:05, சூரிய லக்னம் சிம்மம். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டும். சவாலான சூழ்நிலைகள் காரணமாக இன்று சமநிலை இழக்க நேரிடலாம். பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நம்பிக்கையுடன் செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும். பணியை பொறுத்தவரை அதிகமாக காணக்கூடியதாகும். திறமையுடன் கவனமாக பணியாற்ற சில விஷயங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டும். பணியில் காணப்படும் பதட்டம் காரணமாக உங்கள் துணையிடத்துல வாக்குவாதத்தில் நீங்கள் ஈடுபடுவீங்க. இத்தகைய சூழ்நிலைகளை தவிர்ப்பது நல்லது. சகஜமான அணுகுமுறையால் உறவின் நல்லிணக்கத்தை நீங்கள் பராமரிக்கலாம். பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை உண்டாக்கும். தூக்கமின்மை காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. இதனால் சில கவலைகள் ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைந்திருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கு. உங்களுக்கு விரும்பியது கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் காணப்படவில்லை. வளைந்து கொடுத்து போவதன் மூலம் நல்ல பலன்கள் காணலாம். பணியிடத்துல பணிகள் உங்களுக்கு இறுக்கமாக காணக்கூடியதாகும். உங்களுடைய பணிகளை ஒழுங்குமுறையாக திட்டமிட்டு ஆற்ற வேண்டியதும் நல்லது. உங்களின் குழப்பமான மனநிலை காரணமாக உங்க துணையிடத்துல இதை வெளிப்படுத்துவீங்க. உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. நிதி வளர்ச்சி திருப்திகரமாக காணப்படவில்லை. பண இழப்பிற்கான சாத்தியம் உள்ளது. ஆரோக்கியம் குன்றி காணப்படும். தலைவலி அல்லது முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இலக்குகளை அடைவதற்கான தன்னம்பிக்கை உங்களிடம் நிறைந்து காணப்படும். இன்று உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். பணியில் உங்களுடைய தனி திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. உங்களுடைய செயல்திறனில் இது பிரதிபலிக்கும். உங்கள் துணையிடத்தில் நட்பு முறையில் நீங்கள் பழகுவீங்க. இதனால் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமாக இருக்கு. எதிர்பாராத பண வரவுகள் காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு.
கடகம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு பொறுமை மற்றும் உறுதியை வளர்த்து கொள்ள வேண்டும். உங்களுடைய அணுகுமுறையில் வேகம் கூடாது. உங்களுடைய செயல்திறனை திட்டமிட்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக நீங்கள் அமைத்து கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று அதிகமாக காணக்கூடியதாகவும் சக பணியாளர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்காது. இதனால் நீங்கள் உணர்ச்சி வசப்பட நேரிடலாம். எதிர்மறை உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். எனவே இதனை தவிர்ப்பது நல்லது. பணப்புழக்கம் சீராக இருக்காது. தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. இன்று உங்களுக்கு ஆற்றல் குறைந்து காணக்கூடிய ஒரு நாளாகும். தலைவலிக்கான வாய்ப்புகள் உள்ளது. இன்று நீங்கள் ஓய்வாக இருப்பது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகும், பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று மிதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். கூடுதல் பொறுப்புகளும் நேரம் ஒதுக்கி செயல்படுத்த வேண்டியதும் நல்லது. இன்று பணிகள் அதிக அளவில் காணப்படும். நன்மையான பலன்கள் கிடைக்க கூடுதல் முயற்சி திட்டமிடுவது நல்லது. உங்கள் துணையிடத்தில் கவனமாக உரையாட வேண்டும். எந்த விஷயத்தையுமே லேசாக எடுத்துக்கொண்டால் உறவின் பிணைப்பு வலுப்படும். உங்கள் துணையிடத்தில் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கூடுதல் செலவினங்கள் காணப்படலாம். உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. கண் எரிச்சல் ஏற்படலாம். கண்களை வருத்தி கொள்ளாமல் இருப்பது நல்லது. உற்சாகமான மனநிலையை நீங்கள் பராமரிக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, எதிர்பாராத பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. தீய விளைவுகள் ஏற்படாமல் இருக்க நீங்கள் ஆழ்ந்து யோசித்து செயல்பட வேணும். பிறருடன் பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளை நீங்கள் கவனமாக பிரயோகிக்க வேண்டும். தொழிலை பொறுத்தவரை பணிகள் திறமையாக ஆற்ற முடியாதபடி ஏமாற்றங்களும் தடைகளும் உங்களுக்கு காணப்படலாம். சக பணியாளர்களுடனான தகவல் பரிமாற்றம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்காது. உங்கள் துணையிடத்தில் பொறுமை இழந்து காணப்படுவீங்க. இன்றைய நாளை நீங்கள் அமைதியாக கழிக்க இதனை தவிர்க்க வேண்டும். பிரியமானவருடன் உங்களுடைய அணுகுமுறையை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். தேவையற்ற செலவினங்கள் இன்று காணப்படலாம். உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்த சிக்கனமாக இருப்பது நல்லது. செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். அதிக நீரை குடிப்பதன் மூலம் இன்று உங்களுக்கு நன்மை ஏற்படும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சிகளில் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாகும். நீங்கள் வெற்றி பெறுவதற்கான உறுதியுடன் காணப்படுவீங்க. உங்களின் தன்னம்பிக்கை உணர்வு உங்களுக்கு உச்சத்திற்கு அழைத்து செல்லக்கூடியதாக இருக்கு. தொழிலை பொறுத்தவரை பணியிடத்தில் முன்னேற்றம் காணக்கூடியதாகவும் உங்களுடைய வளர்ச்சிக்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்க துணையுடனான உறவுல நெருக்கம் காணப்படலாம். உங்களின் பரஸ்பர பேச்சில் இது வெளிப்படும். இருவரும் நல்லுறவு கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிர்ஷ்டமான ஒரு நாள். உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய உபரி பணத்தை கொண்டு நீங்க நீண்ட கால திட்டம் ஒன்றை தீட்டலாம். மனதில் இருக்கக்கூடிய திருப்தி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைத்து கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் இன்று நீங்கள் அனுபவித்து மகிழக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய குழந்தைகளை பற்றி நீங்கள் பெருமைப்படுவீங்க. இன்று எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் நல்ல பலன்களை பெற்றுத்தரும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடியதாகவும் இருக்கு. பணியாற்றுவதை எளிதாக நீங்கள் உணர்வீங்க. உங்கள் துணையிடத்தில் அன்பான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமாக இருக்கு. புதிய முதலீடு முயற்சிகளுக்கு இன்றைய நாளை நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் ஆற்றலுடன் காணப்படுவீங்க. எனவே உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைந்திருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாகவும் பணிகள் உங்களுக்கு அதிக அளவில் காணக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படுகிறது. இந்த பயணத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்று அதிக சிந்தனையுடன் காணப்படுவீங்க. எந்த விஷயத்தையுமே லேசாக எடுத்துக்கொள்வதன் மூலம் வெற்றி காணலாம். அமைதியாக இருக்க வேண்டும். தியானம் மேற்கொள்ள வேண்டும். பணி நிமித்தமான பயணங்கள் காணப்படலாம். அதிக பணிகள் காரணமாக சவாலான ஒரு சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. நீங்கள் சற்று சோர்வடைவீங்க. உங்களிடம் காணப்படும் அகந்தை காரணமாக உங்கள் துணையிடத்தில் இதை வெளிப்படுத்துவீங்க. தகவல் பரிமாற்ற பிரச்சனைகள் காணப்படலாம். உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை பராமரிக்க இதனை நீங்கள் தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பலன்கள் தரக்கூடிய வகையில் சாதகமாக இருக்காது. தொலைதூர நிலுவை பணம் கிடைப்பதற்கான தாமதம் உங்களுக்கு ஏற்படலாம். செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கு சிறந்த நாள். நீங்கள் எளிதாக உங்களுடைய இலக்குகளை அடைவீங்க. அடிக்கடி உங்களுக்கு பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணியில் உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இது உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டும் பெறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பணிகள் உற்சாகமாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. உங்கள் இருவருக்கும் இடையே காணப்படும் பரஸ்பர புரிந்துணர்வு காரணமாக உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மனம் திறந்து பேசுவீங்க. நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. உங்களின் கடின உழைப்பிற்கான கூடுதல் பணம் ஊக்கத்தொகையாக கிடைச்சிருக்கு. சுறுசுறுப்புடனும் ஆற்றலுடனும் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு நாளாக இருக்கு. நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க.
உங்களுடைய இலக்குகளை நீங்கள் எளிதாக அடையலாம். உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி எளிதாக கிடைக்கக்கூடியதாகும். இதனால் உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் நீங்கள் இருப்பீங்க. சக பணியாளர்கள் ஆதரவாகவும் உதவிகரமாகவும் இருப்பாங்க. உங்களுடைய திறமைகளை நிரூபிக்கும் விதமாக உங்களுடைய செயல்திறன் காணப்படும். உங்கள் துணையிடத்தில் நட்பு முறையில் நீங்கள் பழகுவீங்க. இந்த அணுகுமுறை காரணமாக இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வும் மகிழ்ச்சியும் பராமரிக்க முடியும். பணப்புழக்கம் போதுமானதாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் உபரி பணத்தை நல்ல விஷயங்களுக்கு நீங்கள் பயன்படுத்துவீங்க. இன்று நலமாக நீங்கள் உணர்வீங்க. இதனால் நல்ல ஒரு ஆரோக்கியம் காணப்படும். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.